வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மக்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எப்போ சார், சீக்கிரத்தில் குரு பெயர்ச்சி வருதாமே இப்படி என்று எல்லா மக்கள் மத்தியிலும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி வருகின்ற சித்திரை மாதம் கடைசி நாளில் மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பயணம் பண்ணுகிறார். ரிஷபத்தை விட்டுவிட்டு மிதுன ராசிக்குள் பிரவேசிக்கப் போகிறார். இந்த வியாழ கிரகத்தின் பெயர்ச்சியை எல்லாரும் இப்படி எல்லாம் நேசிக்கிறதுக்கும் கேட்டுக்கிறதுக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற கிரகங்களின் பெயர்ச்சி வருகிற போது அதில் ஒரு பயம் இருக்கும். இப்போ சனி பகவான் பெயர்ச்சி வருகிறார் என்றால் என்ன சார், ஏழரையா, அஷ்டமமா, அர்த்தாஷ்டமமா, என்ன செய்ய போகுது இப்படிங்கிற பக்தி என்பதை விட பயம் கலந்த உணர்வோடு தான் சனி பகவானுடைய பெயர்ச்சியை மக்கள் பார்ப்பது பழக்கம். இதே போல ராகு கேது பெயர்கின்ற போது அதில் கூட இவ்வளவு ஒரு ஆர்வத்தை காட்டுவதில்லை. காரணம், பெரும்பாலும் ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்களை பற்றி பெருசாக நம்ம யோசிக்கிறது இல்லை, ஏதோ நகருது அப்படின்னு விட்டுறோம். ஆனால் இந்த வியாழ கிரகத்தின் பெயர்ச்சியை பொறுத்தளவு நாம் மிக உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய அம்சம் என்னன்னு கேட்டால், வீட்டுக்குள்ள ஒரு நல்ல காரியம் நடக்கணும், சுபகாரியம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், பொருளாதார அபிவிருத்திகள் பெறணும், மொத்தத்தில் ஒரு மனிதன் சந்தோஷமாக வாழுவதற்கும் வளர்ந்து நின்று காட்டுவதற்கும் தேவைப்படுகின்ற விருத்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியின் மூலமாகத்தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும். அதுக்குத்தான் அவருக்கு வந்து குருன்னு பேர் வச்சிருக்கிறோம். வியாழகிரகம் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட குரு பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியதோட அம்சமே என்னன்னு கேட்டீங்கன்னா காக்கின்ற கிரகம் அப்படின்னு பேர். விஞ்ஞானத்தின்படியே பார்க்கின்ற போது நீங்கள் நல்லா கவனிங்க, முதல்ல சூரியன், சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் சுற்றிக்கிட்டு இருக்கு. சூரியனுக்கு அடுத்தபடியாக புதன் இருப்பார். புதனை கடந்து அடுத்த வெளிவட்டத்தில் சுக்கிரன், சுக்கிரனையும் கடந்து நிற்பது இந்த நம்ம வாழுகின்ற பூமி. நமக்கும் வெளியில் இருக்கக்கூடியது செவ்வாய், அதையும் கடந்து நிற்பது குரு பகவான். அப்போ பூமியிலிருந்து செவ்வாயை கடந்து தூரத்தில் இருக்கக்கூடியவராக இந்த குரு பகவான் இருக்கிறார். அதுதான் உண்மை. அப்படித்தான் விஞ்ஞானத்திலேயே நம்ம அறிகிறோம். ஆனால் இந்த வியாழ கிரகத்தின் அம்சம் ஒரு வலிமையான ஒரு ஈர்ப்பு சக்தியோடு அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் தான் பூமி என்று சொல்லக்கூடிய ஒரு கோள் தினசரியும் தப்பித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய செய்திகள் உங்களுக்கு தெரியுமா? அது எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அஸ்ட்ரோனாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதான் விண் கற்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த விண் கற்கள் என்பது எங்கேயோ வெடிப்புகள் ஏற்பட்டு நீண்ட தூரத்திலிருந்து வந்து கொண்டே இருக்கக்கூடியதுதான் நிலவரம்.
அன்றாடம் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள், மாற்றங்கள், வெடிப்புகள் இதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படி வரக்கூடிய விண்கற்கள் பூமியை நோக்கி வருகிற போது அது பூமியில் போய் விழுந்துராம தன் பக்கம் இழுத்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு கிரகமாக இந்த குரு பகவான் இருக்கின்றார். நீங்கள் விஞ்ஞானத்துல நெட்ல போய் அடிச்சு பாருங்க, இந்த உண்மை உங்களுக்கு விளங்கும். ஆனால் நம்மவர்கள் இந்த வியாழ பகவானை சுப செய்திகளுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம், சுப கிரகம், காக்கின்ற கிரகம், ஒளி கிரகம், அருள் கிரகம், தெய்வ கிரகம் என்று பல கண்ணோட்டத்திலே இவருக்கு பலன் சொல்லி பழக்கி இருக்கிறார்கள். அப்போ விஞ்ஞானமும் ஜோதிடமும் எவ்வளவு தூரத்துக்கு ஒருமித்த கருத்தோடு இயல்பாக இருக்கிறதுன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு காக்கின்ற கிரகமாக இந்த குரு பகவான் வருகிற காரணத்தினாலதான் குரு பெயர்ச்சியை மக்கள் எல்லோரும் ஆர்வமாக பார்க்கிறோம். எதை காப்பது என்று கேட்டால், பொருளாதாரம் என்பதே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மனிதனை காப்பாற்றுவதற்கு பயன்படும். பொருள் இல்லையேல் என்ன சொல்லுவாங்க, அருள் இல்லாருக்கு பொருள் இல்லை, பொருளாக்கு அருள் இல்லைங்கிற மாதிரி காசு பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னதான் கெட்டிக்காரத்தனம் இருந்தாலும், சமாளிக்கின்ற சக்தி இருந்தாலும், பணப்பற்றாக்குறை வந்துவிட்டால் அந்த மனிதன் வாடி வதங்கி போவதை காண முடியும். இப்படிப்பட்ட பொருளாதாரத்தை வளர்த்து விடுகின்ற, காக்கின்ற இப்படிப்பட்ட அடிப்படை தன்மைகள் எல்லாம் இந்த வியாழ பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய வியாழ கிரகத்திற்கு இருக்கிற காரணத்தால் அவர் என் ராசிக்கு பக்கத்தில் வருகிறாரா, என்னை காப்பாற்றப் போகிறாரா, என் ராசியிலிருந்து எவ்வளவு தூரத்திற்கு செல்ல காத்திருக்கிறார், எந்தெந்த இடங்களை பார்க்க போகின்றார், என்னோட ராசியிலிருந்து சுகஸ்தானத்தை பார்க்கிறாரா, கணவன் மனைவி குடும்ப பாக்கியத்தை பார்க்கிறாரா, அல்லது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சொத்துக்கள் வாங்குகின்ற இடத்தை பார்க்கின்றாரா, அயன சயன புகழ் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய நித்திரை சுகத்தையும் உணவு சுகத்தையும் ஏற்படுத்தி கொண்ட இடத்தை பார்க்கிறாரா, இப்படிப்பட்ட அனைத்து சங்கல்பங்களையும் ஆராய்ந்து பலன் தெரிந்து கொண்டாதான் நமக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக காண முடியும். பொதுவாகவே குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தின்னு சொல்லுவோம். ஆனால் குரு இருக்க கோடி பாவங்கள் நிவர்த்தி இல்லை. ஒரு பழமொழியே உண்டு, குரு நின்ற வீடு பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பாழா போகுதுன்னு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, அவர் இருந்த இடத்திற்கு பலன் செய்வதில்லை, அந்த இருந்த இடத்தை வளர்த்து விடுவதில்லை, காப்பதில்லை. மாறாக அவர் பார்க்கின்ற இடங்களுக்கு மிகப்பெரிய பலம் நடக்கும், மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். ஆகினால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லி வச்சாங்க. இந்த கிரக வர்க்கங்கள்லேயே பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கின்ற இடத்தை விட்டு விடுவார், அவரால் எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதனால தான் நாங்கள் சொல்லுவோம், ஏழரை சனி வந்துருச்சுன்னு பயப்படாதீங்க. ஏழரை சனி வந்ததுன்னா ராசிக்கு பக்கத்தில் சனி வருகிறார், ராசியில வந்து அமர்கிறார், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வந்து அமர்கிறார் என்று பொருள்.
அப்ப இந்த ஏழரை சனி வருகின்ற போது கூட பயம் கொள்ள தேவையில்லை. ஆனால் அவர் பார்க்கின்ற இடங்களை கெடுப்பார் என்ற காரணத்தால் அதுல கொஞ்சம் நம்ம அச்சப்படுகிறோம். ஆனா குரு பகவானை பொறுத்தளவு இருக்கின்ற இடத்திற்கு கெடுதலை செய்துவிட்டு பார்க்கின்ற இடங்களுக்கு பலன் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதனாலதான் கிராமப்புறத்திலேயே ஒரு கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பிச்சா வீட்டில் பொண்ணு பார்க்கணும் அப்படின்னா முதல்ல அந்த ஜாதகருக்கு வியாழ நோக்கம் வந்துருச்சான்னு பாரும்பாங்க கிராமங்கள்ல. அது என்ன வியாழ நோக்கம் என்று சொன்னால், இந்த வியாழ கிரகா கிரகத்தின் பார்வை பட்டுவிட்டால் திருமணம் நடந்துவிடும். வியாழ கிரகத்தின் அருள் இருந்தால் குடும்பத்திலே குதூகூலங்கள் ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். இப்படி பல கண்ணோட்டங்களிலே இந்த குரு பெயர்ச்சியை பார்க்கின்ற காரணத்தால் தான் இந்த குரு பெயர்ச்சி பிரசித்தி பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக அமைகிறத நம்ம காண முடிகிறது. நேர்களே, இப்போ இந்த விளக்கத்தோடு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பகவான் எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகின்றார் இந்த பயிற்சிக்கு பிற்பாடு என்று சொல்லக்கூடிய விவரங்களை பற்றி இப்போ பார்ப்போம். தமிழர் மேசராசினியர்களே, இந்த மேசராசினியர்களுக்கு இந்த குரு பகவா குரு பெயர்ச்சி வியாழ பெயர்ச்சியை பொறுத்தளவு ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் மூன்றாம் இடத்தில் போய் அமர்கிறார். இந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் வருவது என்பது சில நேரங்களில் செலவினங்களை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும், பயணங்களை கொடுக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும், முயற்சிகள் அதிகமாக எடுக்க வேண்டிய கட்டாயங்கள் வரும். உங்களை நீங்கள் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி கொள்ள வேண்டிய கட்டாயங்கள், போட்டிகளை சமாளிக்கக்கூடிய நிலவரங்கள் உருவாகும். எங்கே போனாலும் ரெண்டு பேரும் குறுக்க வர்றானே அப்படிங்கிற மாதிரியான சூழல் உருவாகும். இவைகளெல்லாம் நீங்கள் சரி கட்டி கொண்டு உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளுகிற போது உங்களுக்கென்று ஒரு தனி இடம் இந்த உலகத்தில் அமையும். அப்படிங்கிற காரணத்தினால எந்தவித போட்டிக்கும் எந்த விதத்திலும் நீங்கள் ஈடு கொடுப்பதற்கான மனநிலைகளை மட்டும் வைத்து கொண்டு பாடுபட்டால் உறுதியாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது பெரிய கெடுதலை பண்ணாது, பயப்பட வேண்டாம். மூன்றாம் இடத்துல போய் குரு அமர்கிறதுனால வயதானவர்களின் உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைஞர்கள் குறிப்பாக விளையாட்டு போட்டிகள், இந்த மாதிரி உடல் பலத்தால் சாதிக்கக்கூடிய துறை சார்ந்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். உடம்பு மேலே பாதுகாப்பாக பார்த்துக்கணும். இப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தில் வைங்க. சில நேரங்களில் ஒரு விஷயத்தை நாலு வாட்டி போய் செய்கிற மாதிரியான தோற்றங்கள் வரும். இவைகளெல்லாம் சாதாரணமாக கடந்து போக முடியும். பொதுவாகவே மேசத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி அதிகம். நீங்கள் எதையுமே பக்காவாக பண்ணி முடிக்கக்கூடிய அந்த திறமையும் சாதுரியமும் சாமர்த்தியமும் உங்களுக்கு கூடவே பிறந்திருக்கிறதுனால இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு போகிறதுங்கிறது தப்பில்லை. நான் முதல்லயே சொன்னேன், குரு இருந்த வீட்டைத்தான் கெடுப்பாரே தவிர பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம் என்ற காரணத்தால் குரு பகவான் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய அவருடைய முதல் பார்வையாக, ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பார். இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது கணவன் மனைவி குடும்ப உறவுகள். நேற்று வரையிலும் சற்றேறக்குறைய ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒத்து போக மாட்டேங்குது, கல்யாணமே இப்போ தான் பண்ணோம், இப்படி ஆகிப்போச்சே, இப்படியெல்லாம் ஒருவரை ஒருவர் குறை சொல்லி கொண்டு பதட்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலைகள் எல்லாம் இப்பொழுது சில மாற்றங்களுக்கு வரும். உண்மை என்ன என்பதை உங்கள் மனமே சொல்லிக் கொடுக்கும். இப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழ்வதை பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் ஏழாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால பகல் பொழுது வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய உழைக்கின்ற களங்களில் இடங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். இதுவரையிலும் போட்டியும் பொறாமையுமாக இருந்து உங்களை அழிப்பதற்கே துடித்து கொண்டிருந்த சக்திகள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவு நிலை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் அந்த ஏழாம் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பங்கு தொழில் பண்ணுறவங்க, கூட்டு தொழிலில் இருக்கக்கூடியவங்க, இந்த பணம் வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க, உலோக தொழில் பண்ணக்கூடியவங்க, தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, சில்வர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெருத்த வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதே போல அவர் அவருடைய நேரடி பார்வையில் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக நான் ஒன்று சொல்லுவேன், ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, பயப்பட வேண்டாம். இது இரண்டாவது சுற்று ஏழரை சனியாக இருப்பவர்களுக்கு இந்த குரு பகவானின் பெயர்ச்சிக்கு பிற்பாடு பார்த்தால் நிச்சயமாக வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள், சொத்துக்களை சேர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கூட நிறைய பேர்களுக்கு வரக்கூடியதாக அமையும். ஏனென்றால் அந்த குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது ஒரு ஏறத்தாழ சொல்லணும்னா மிக அபூர்வமாக இதுவரை நடவாத காரியங்களை எல்லாம் நடத்தி காட்டக்கூடிய வாய்ப்புகள். குறிப்பாக நீண்ட தூரங்களுக்கு சென்று பொழப்ப நடத்திட்டு இருக்கக்கூடியவங்க, வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள், வெளி மாநிலங்களில் போய் செட்டிலானவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும். இதே போல ராசிக்கு பதினோராம் இடத்தையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது என்பது முன் சகோதர விருத்தி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தோர்களின் அனுசரணைகள், முன்னாடி இருக்கக்கூடியவங்கள் உங்கள் உங்கள் குடும்பத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல மூத்த அதிகாரிகள், உங்களை விட வயதில் முதிர்ந்தவர்கள், கூட பழகியவர்கள், இப்படிப்பட்ட அனைத்து நிலை சார்ந்தவர்களோடும் உங்களுக்கு அருமையான ஒரு ஒத்துழைப்பு ஏற்பட்டு மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே மேசத்தில் பிறந்தவங்களுக்கு கல்யாணம் பண்ண சார், குடும்ப வாழ்க்கை சரியாக வரல சார், போன வருஷம் தான் டைவர்ஸ் ஆகிடுச்சு, இப்போ நான் திரும்ப ஒரு கல்யாணத்துக்கு போகலாமா, இப்படியெல்லாம் நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய தாரத்தின் வலிமையை கூட்டுகின்ற காரணத்தினால கண்டிப்பாக இப்போ மீண்டும் ஒரு திருமணம் செய்து கொண்டு செட்டில்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர்களுக்கு வரும். இதிலும் குறிப்பாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை என்பது கசந்து போய் பிஞ்சு போய் என்ன பொழப்பு என்ன வாழ்க்கை இப்படியெல்லாம் ஒரு கஷ்டத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் கூட இந்த குரு பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது கும்பத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் வீட்டுக்குள் அமைதியும் சந்தோஷமும் இப்படிப்பட்ட நிறைய வாய்ப்புகள் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகின்ற போது குரு மிதுனத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். அந்த மிதுனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக உங்களுடைய வலிமை கூடும். ஆயுள், ஆரோக்கியம், திரேக பலம், தைரியம், வீரியம், பராக்கிரமம் இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளிலும் உங்களுடைய தைரியத்தை காட்டி நீங்கள் ஒரு ராஜநடை போடுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இதே போல் அந்த குரு பகவான் இருக்கின்ற இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் என்பது என்ன? இளைய சகோதரங்கள் அல்லது உட்குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்டதில் யாராவது மூன்றாவது மனிதனுடைய தலையீடு இல்லாமல் நீங்கள் உங்கள் வேலைகளை பார்க்கின்ற சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நான் அவரை நம்பினேன், இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு, இவருக்கு பின்னாடி போனேன், எனக்கு எல்லாம் இழப்பா போச்சு இப்படி என்று சொல்லுகின்ற பழக்கத்திற்கு உட்படாத பாதையை நீங்கள் தயாரித்து கொள்ள வேண்டியது கட்டாயம். சில பேர்களுக்கு கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது மருந்துக்கு கட்டுப்படும், பயப்பட தேவையில்லை. இதே மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது பயணங்களை கொடுக்கக்கூடிய இடம். வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருப்பவர்கள், வெளியூர்களுக்கு செல்ல காத்திருப்பவர்கள், இருக்கின்ற வீட்டை விற்றுட்டு புது வீடு வாங்குறவங்க, இல்லை வாடகை வீட்டில் குடியிருந்தாலும் புது வீட்டுக்கு வேற வீட்டுக்கு போகலாம், வேற ஏரியாவுக்கு போகலான்னு மாற்றிட்டு போகிறவங்க, இப்படிப்பட்ட நிறைய வாய்ப்புகள் எல்லாம் கூட இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு செய்து கொடுப்பார். முத்தாய்ப்பாக ஒன்று சொல்ல வேண்டுமென்றால் இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்ததுனால உடல்நிலைகளில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக கழுத்து வலி, முதுகு வலி, ஷோல்டர் பெயின் இதெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய சிக்கல் பிரச்சனைகள் இல்லை. உங்களுடைய ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது குடும்ப வாழ்க்கைக்கும் சுய தொழில் முன்னேற்றத்திற்கும் உகந்தது. அதே போல ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் சொத்துக்கள் சேரும். இப்படி அவருடைய பார்வையின் மூலமாக நீங்கள் நலம் பெறுகின்ற வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியினால் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும். அது நோ டவுட். Reshabam ராசி நேயர்களே, இந்த வியாழ கிரகத்தின் பெயர்ச்சிக்கு பிற்பாடு ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போகுது? குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு, ஆகோ ஓஹோ சூப்பர் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். குரு இரண்டாம் இடத்திற்கு வருகின்ற காரணத்தால் நன்மையா, அல்லது அவர் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய உங்களுடைய முக்கியமான இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு நன்மையான்னு பார்த்தா, என்னோட கண்ணோட்டத்தில் அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை முதல் பார்வையாக பார்க்கின்றார். குறிப்பாக ரிஷபராசியில் பிறந்து சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை வழங்கும்.
ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது சுய தொழில், சுய உழைப்பு, தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பண்ணுறவங்க, சிறு தொழில், குறுந்தொழில், பெருந்தொழில் என்று சொல்லக்கூடிய எல்லா நிலவரத்திலும் வாழக்கூடிய அனைத்து பேர்களுக்குமே இந்த குரு பெயர்ச்சி என்பது மிக விசேஷம். காரணம், ஆறாம் இடத்தையும் குரு பார்ப்பார், பத்தாம் இடத்தையும் குரு பார்த்து கொண்டிருப்பார். இந்த ஆறாம் இடம் என்பது உழைப்பு, பத்தாம் இடம் என்பது தொழில். ஆக நீங்கள் செய்கின்ற தொழிலுக்கு தேவைப்படுகின்ற உழைக்கின்ற சக்தி அந்த இடத்துல நிகழும். அப்போ நல்ல உங்கள் கீழே வேலை பார்க்குற, நல்ல சம்பளம் கொடுத்தா கூட வேலைக்கு ஆள் வரலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ நல்ல வேலை பார்க்குறவங்களோட துணை என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அவர் ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் கடன்கள் கட்டுகின்ற வாய்ப்புகள், கடன்பட்டு ஒரு தொழில் விருத்திகளை செய்து கொள்ளுகிற வாய்ப்புகள், எதிரிகளை நோய்களை வென்று காட்டுகின்ற சக்தி, நோயற்ற வாழ்க்கை, குதூகூலமான வாழ்க்கை, நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ அதை ஜெயிச்சு காட்டக்கூடிய தன்மைகளும் வழி வாய்ப்புகளும் உங்களுக்கு வருவதை பார்க்கலாம். ஆறாவது வீடு வந்து சுக்கிரனுடைய வீடாக இருக்குது. இந்த சுக்கிரன் இந்த குரு பெயர்ச்சியின் காலகட்டத்தில் உச்ச பலம் பெற்று வியாழனுடைய மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி ஒரு தைரியத்தோடு வீரியத்தோடு கூடிய ஒரு கற்பனா சக்தியோடு உழைக்கின்ற ஆற்றலோடு எதையும் செய்து காட்டலாம், வென்று காட்டலாம் என்கின்ற அளவிற்கு உங்களுடைய தரம், உங்களுடைய வளம் உயரும் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்கு. பொதுவாகவே ஒரு காரியத்தை பண்ணுகிற போது வருகின்ற எதிர்ப்புகள் நின்று போனாலே மிகப்பெரிய உசிதம் கிடைக்கும். அந்த அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி நீங்கள் செய்கின்ற காரியங்களுக்கு தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஒருத்தரும் குறுக்க வந்து நின்று உங்களுக்கு எடுக்க போகிற சான்ஸ் இல்லை. உறுதியாக நோய் இல்லாமல் தைரியத்தோடு வீரியத்தோடு வாழுகிற வாய்ப்புகள் எல்லாம் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. இதே போல இந்த குரு பகவான் ரிஷபத்திற்கு எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அது அவருடைய சொந்த வீடாக இருக்குது. அஷ்டமகா லட்சுமிகளின் யோக பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் கேட்டபடி கேட்ட இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. Thanusu என்று சொல்லக்கூடிய வீட்டை பார்க்கின்ற காரணத்தால் இந்த Thanusu என்று சொல்லக்கூடியது ஒரு மாதிரியாக தெய்வத்தின் அருள் பெற்றிருக்கக்கூடிய இடமாக இருக்கிறதுனால உறுதியாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு நீங்கள் வணங்கு வணங்குகின்ற தெய்வத்தின் அருள் என்பது பரிகா பரிபூரணமாக உங்களுக்கு உதவிக்கு வருவதை பார்க்கலாம். ஆயுள் ஆரோக்கியம் வளம் பெறக்கூடியது, உங்களுடைய ஆற்றல் பெருகும், நம்பிக்கை வளப்படும். நீங்கள் எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு புத்திசாலித்தனமாக பிளான் பண்ணிக்கக்கூடிய திட்டமிடுகின்ற வாய்ப்புகளில் முன்னோடியாக இருக்க முடியும். ஆயுள் விருத்தி இருக்கிறதுனால பயப்படாமல் வேலை செய்வீங்க. வயதானவர்கள் கூட வீட்டுக்குள் இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது உடல்நிலைகளிலே தேற்றம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் இவ்வளவு கஷ்டங்களுக்குள்ளேயும் கூட இந்த வருடத்தில் நீங்கள் ஒரு சொத்து வாங்குற, ஒரு வீடு வாங்குற, பெண்களாக இருந்தால் கொஞ்சம் தங்கம் வாங்கி வச்சேன், இப்படிப்பட்ட முதலீடுகளை முடக்குகின்ற வாய்ப்புகளும் ஒரு பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது.
அந்த எட்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால நிறைய கோயில் குளங்களுக்கு போகின்ற வாய்ப்புகள் வரும். நிறைய போய் தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் கூட நிறைய பேர்களுக்கு ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். இதே போல் இந்த வியாழ கிரகத்தை பொறுத்தளவு அவர் பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பத்தாம் இடம் என்பது செய் தொழில் அல்லது சொந்த தொழில், அடிமை தொழில், எந்த தொழிலுமே பத்தாம் இடத்தோட சம்பந்தப்பட்டது. காரியத்தில் காரியமாக இருப்பதற்குண்டான காரண காரியங்கள் இப்பொழுது உருவாக ஆரம்பிக்கும். இந்த வேலை இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த இளைஞர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஊர் விட்டு போகிறது, தூரங்களுக்கு போகிறது அப்படிங்கிற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு. சொந்த தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி பல கண்ணோட்டங்களில் உங்களுடைய தொழில் விருத்திகள் அமைவதையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். ஆக இப்படி இந்த குரு பெயர்ச்சி வருகின்ற காலகட்டத்தில் சனி பகவானும் பதினோராம் இடத்தில் வீற்றிருக்கிற காரணத்தால் அவள் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கத்தில் ராசியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வேகத்தை தூண்டிவிடக்கூடியவராக இருப்பார். ஒரு பக்கத்தில் குரு பகவான் ஒரு ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால வேகமாக உழைக்கின்ற களம் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடியதை பார்ப்பீர்கள். இப்படி பல கோணங்களில் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பாக இருக்கும். அதனால தான் சொல்றது, எல்லாரும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு குரு போகிறார், அப்புறம் என்ன, எல்லாம் சரியாக வரும்பா, வீட்டுக்குள்ள கல்யாண நிகழ்ச்சிகள் நடக்கும், எல்லா விதமான சுகபோக சௌக்கியங்களையும் என்ஜாய் பண்ணலாம், வீட்டுக்குள்ளே என்ன நடக்கணுமோ அதெல்லாம் கனகச்சிதமாக நடக்குது, பெத்தவங்க பெரியவங்க உற்றார் உறவுகள் எல்லாரும் கூடி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி பல நோக்கங்களில் பார்க்கின்ற போது ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்க போகிறதுதான் உண்மை. நேர்களே, இதுவரை குரு பெயர்ச்சி என்ன செய்யும், யாருக்கு நன்மை என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக விழாவாரியாக நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறோம். இதே போல இன்னும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.